சில விஷயங்கள் பண்றதுக்கு நீங்க கடன் வாங்கி தான் ஆக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. அது நல்லாவே தெரியுது, இல்லாமலாம் இல்லை. ஆனா என்ன, அதிக வட்டிக்கு வாங்காம வாங்குனீங்க அப்படின்னா அந்த கடனை கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ராசியிலே சனி பகவான் இருக்கனால பெருசா யோசிக்காதீங்க. சின்ன சின்ன டார்கெட்டா வச்சு அச்சீவ் பண்ணுங்க. அடுத்த மாசம் என்ன செய்ய போறோம், அடுத்த 10 நாள்ல நம்மளுக்கு என்ன நடக்கும், 10 நாள்ல என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியும்னு யோசிச்சு கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப் மூவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால பலவிதமான பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியும். முக்கியமா வேலையில இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை மாற்றம் உறுதியா இருக்கு. நல்ல சம்பளத்துல போவீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதிக சம்பளமா இருக்கனா மட்டும் கம்பெனியை செக் பண்ணிக்கங்க, அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்துக்குங்க. ஓரளவுக்கு நார்மலான ரீசனபிள் இன்க்ரிமெண்ட் உள்ள ஒரு கம்பெனி கண்டிப்பா கிடைக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. வேலை இல்லாதவர்களுக்கு உறுதியா வேலை கிடைக்கும். என்னன்னா நீங்க எதிர்பார்க்குற சம்பளமோ நீங்க எதிர்பார்க்குற பதவிகளோ கிடைக்காது. இல்லை நீங்க எதிர்பார்த்த படித்த படிப்புக்கு இல்லாம போகலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உறுதியா வேலை கிடைக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நீங்க இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு வெளில வரணும். நிறைய பேர் என்னன்னா